ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் ஐந்தாம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். மறுநாள் காலை ஆஃபீஸுக்கு கிளம்பி வந்தவன் தன் அறையில் அமர்ந்து கொண்டு, ஒரு ஃபோன் இல்லை, மெசேஜ் இல்லை, என்னையும் பண்ண வேணான்னு சொல்லிட்டா. நேற்று இதே டைமில் என்னை கட்டி பிடிச்சிட்டு இங்கே நின்றுட்டு இருந்தா. ஆனால் இன்னைக்கு என்று கோபத்தில் மனதிற்குள் கத்தி கொண்டு இருக்கும்போது அவளிடம் இருந்து அழைப்பு வந்தது. அதை அட்டன் செய்தவன் அவள் பேச வரும் முன், ஏய் என்னடி நேற்று ஈவினிங்லேருந்து ஒரு மெசேஜ் இல்லை, கால் இல்லை, இங்கே ஒருத்தன் தனியாக உன்னை நினச்சிட்டு புலம்பிட்டு இருக்கேன் என்று பட்டாசாய் வெடித்தான். ஹலோ சீனியர், கொஞ்சம் மூச்சு விடுங்க, ஏன் இவ்வளோ கோபம்? எங்கே இருக்கீங்க இப்போ? ம் எங்கே இருப்பாங்க, நேற்று எங்கே இருந்தனோ அங்கே தான் என்று கடுப்பாக பதில் சொன்னான். சோஃபி சிறிது சிரித்துவிட்டு, ம் அது தெரியுது, அந்த பில்டிங்கில் எந்த ஃப்ளோர்? நான் கீழே பார்க்கிங்கில் தான் நிற்கிறேன் என்று அவள் சொன்னதும் தன் இருக்கையிலிருந்து எழுந்து வெளியே பால்கனியில் போய் பார்த்தான். கீழே சோஃபியா அவன் பைக்கின் முன் நின்று கொண்டிருந்தாள். ஏய் இங்கே என்னடி பண்ணுற? ம் என்ன பண்ணுவாங்க, உங்களை பார்க்க தான் வந்தேன். சரி மேலே வா, உள்ளே வந்ததும் ரைட்டில் லிஃப்ட் இருக்கும் பாரு, நீ வா என்று அவளுக்கு கூறிவிட்டு இவனும் அவள் வருவதற்காக ஐந்தாவது மாடியில் அந்த லிஃப்டின் முன் சென்று நின்று கொண்டான். அந்த லிஃப்டின் கதவு ஓப்பன் ஆனது. அவளை கண்டதும் கட்டி அணைக்க துடித்த கைகளை அடக்கி கொண்டு அவளை மேலும் கீழுமாக பார்த்தான். ப்ளூ கலர் ஆங்கிள் லென்த் ஜீன்ஸில் black colour full hand T shirt அணிந்திருந்தாள். பார்ப்பதற்கு மிகவும் மாடர்னாகவும் அழகாகவும் இருந்தாள். அவன் கோபமாக இருப்பதை உணர்ந்த சோஃபி அவனை நெருங்கி சென்று அவன் கைகளை அணைத்தவாறே, சீனியர் கோச்சிக்காதீங்க, நேற்று வீட்டுக்கு போனதும் தூங்கிட்டேன். எனக்கே தெரியல நான் எப்படி அவ்வளோ நேரம் தூங்கினேன்னு. மனசு முழுக்க இருந்த சந்தோஷம், ரொம்ப நாள் தூக்கத்தை தொலைச்சி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், அதான் நல்லா தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா காலையில் மணி மூணு. அப்போ எப்படி உங்களுக்கு கால் பண்ண முடியும்னு காலேஜ் கட்டடிச்சிட்டு உங்களை பார்க்க வந்துட்டேன். எப்படியும் காலேஜ் போயிருந்தாலும் உங்களை நினச்சிட்டு தான் உட்காந்துட்டு இருந்திருப்பேன் என்று அவன் கைகளை இறுக்கி அணைத்தவாறு அவள் கொஞ்சி கொஞ்சி பேசி கொண்டிருக்கையில் இவன் பாகாய் உருக ஆரம்பித்தான். சோஃபியாவை கண்ட அர்ஜுன், செல்வா, ஐஸ்வர்யா அவர்களிடம் வந்து, என்ன மச்சான் லீவா இன்னைக்கு என்று அர்ஜுன் சித்தார்த்திடம் கேட்க, சோஃபியா அதற்குள், இல்லை இல்லை லீவெல்லாம் இல்லை, இவர் ஒர்க் பார்க்கட்டும், நான் இவரை பார்க்குறேன் என்று சொல்லிவிட அனைவரும் சிரித்து விட்டனர்.
அவர்கள் சிரிப்பதன் அர்த்தம் புரியாமல் திரு திருவென முழித்தாள் சோஃபியா. பின் சித்தார்த் மற்ற மூவரிடமும் சென்று, டி செல்வா, இன்னைக்கு ஒர்க்கை பார்த்துக்கோங்க, நான் மீட்டிங் ரூமில் தான் இவ கூட பேசிகிட்டு இருக்கேன், ஏதாவதுனா கால் பண்ணுங்க என்று சொல்லிவிட்டு அவளுடன் மீட்டிங் ரூமுக்குள் நுழைந்தான். உள்ளே நுழைந்தவர்கள் அங்குள்ள சர்க்கர நாற்காலியில் உட்காராது மூன்று பேர் அமரக்கூடிய சோஃபாவில் ஆளுக்கு ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டனர். சித் சோஃபாவில் உள்ள தலையணையை எடுத்து தன் மடி மீது வைத்து கொண்டான். இருவரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தனர். சோஃபியா தன் இரு கருவிழிகளையும் உருட்டி உருட்டி அவனை பார்க்க, உன் இரு விழியால் என் ஆயுள் ரேகை புது வாழ்வு பெறுதே என்று சித்தார்த் உணர்ந்தான். அவள் விழிகள் தந்த போதையில். அவள் பார்வையால் கூச்சம் தாங்காமல், ஏன்டி இப்படி பார்க்குற என்று அவன் கேட்க, நீங்களும் தான் என்னை பார்க்குறீங்க. சரி சீனியர், என் பேர் என்ன சொன்னேன்னு ஞாபகம் இருக்கா? ஏய் என்னடி திமிரா? ம் சொல்லுங்க நீங்கள். அவன் அவளை சிரித்தவாறு பார்த்து, சோஃபியா என்று தன் ஒற்றை புருவத்தை உயர்த்தி அழைத்தான். அவன் தன் பேரை சொல்லி அழைத்ததும் சோஃபியாவிற்கு உடலில் ஜில் என்று குளுமை பரவ ஆரம்பித்தது. கரெக்டாக சொல்லிட்டீங்களே. சரி, என் ஃபேமிலி பற்றி சொல்லலைல்ல உங்ககிட்ட? ஆமாண்டி, அப்பா கூட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் கேட்க சொன்னார். என்ன உங்கள் அப்பா கிட்டேயும் சொல்லிட்டீங்களா? ம் ஆமாம் சொல்லிட்டேன். சரி நீ சொல்லு இப்போ. அப்பா எனக்கு த்ரீ இயர்ஸாக இருக்கும்போதே இறந்துட்டாங்க. ஆர்மியில் இருந்தார் எங்கள் அப்பா. எங்கள் அம்மா தான் எங்கள் வீட்டுக்கு மகாராணி. நான் அந்த வீட்டுக்கு குட்டி இளவரசி. எனக்கு மூணு அண்ணா இருக்காங்க. என்ன மூணு அண்ணாவா? அப்போ மூணு பேர்கிட்டையும் அடி வாங்கணுமா? ஏய் நேற்றே சொல்லியிருந்தா நான் யோசிச்சிருப்பேன்லடி என்று அவன் கிண்டல் செய்ய அவனை அடிப்பதற்காக அவள் சற்று நகர்ந்து முன்னே வந்தாள். ஏய் சும்மா சொன்னடி, நீ சொல்லு என்று அவனும் சற்று முன் நகர்ந்து வர, ஃபஸ்ட்டு ரெண்டு அண்ணாவும் டாக்டராக இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் அண்ணாக்கு ரெண்டு பாப்பா, செகண்ட் அண்ணாக்கு மூணு பாப்பா. போதுமாடி உங்கள் அண்ணனுங்களுக்கு என்று அவன் மேலும் கேலி செய்ய, அச்சோ சித், என்னை கொஞ்சம் பேச விடுறீங்களா என்று அவள் செல்லமாக கோபித்து கொண்டாள். சரி சரிடி நீ சொல்லு என்று இருவரும் இன்னும் சற்று நெருக்கமாக வந்து அமர்ந்திருந்தனர். மூணாவது அண்ணன் ஐபிஎஸ், அவங்களுக்கும் மேரேஜ் ஆகி த்ரீ பேபிஸ் இருக்குது. என்ன போலீஸா? நீ நிஜமாவே பயமாக இருக்குடி, இதெல்லாம் நேற்றே சொல்லியிருக்கணும் நீ என்று அவன் சொல்ல அவனை அடிக்கத் தொடங்கினாள். அவள் கைகளை பற்றி அதில் மெல்லிய முத்தம் கொடுத்தான் அவன்.
உங்கள் அப்பாவோட ஆர்மி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உன் மூணு அண்ணாவும் வந்து என்ன ப்ராப்ளம் பண்ணாலும் நம்ம கல்யாணம் நடக்கும்டி. உன்னால் என்ன விட முடியாது சோஃபி என்று அவன் சொல்ல அவன் நெஞ்சில் புதைந்து கொண்டாள் அவள். சோஃபாவின் இரு மூலைகளிலும் அமர்ந்திருந்தவர்கள் பேச்சு சுவாரஸ்யத்தில் நெருங்கி அமர்ந்து கொண்டனர். அவன் தோளில் சாய்ந்தவாறு அவள் இருக்க அவளை அணைத்தவாறு அவன் அமர்ந்திருந்தான். பின் தன் ஃபோனில் உள்ள குடும்ப புகைப்படத்தை அவள் காட்டினாள். பெரியவர்கள் சிறியவர்கள் என மொத்தம் பதினேழு நபர்கள். வீட்டில் சமையல் வேலை, தோட்ட வேலை, கார் டிரைவர் வேலு குடும்பம் என்று அவர்களையும் சேர்த்தால் மொத்தம் இருபத்தைந்து நபர்கள். சித் அவர்களின் குடும்ப புகைப்படத்தை பார்த்து வியந்து போனான். ஏய் என்னடி உன் அண்ணா எல்லாரும் சேர்ந்து கிண்டர் கார்டன் ஸ்கூல் நடத்துகிற அளவுக்கு இவ்வளோ பசங்க, இவங்க எல்லார் பேரையும் மனப்பாடம் செய்யவே ஒரு மாதம் ஆகிடும் போலையே என்று அவன் அவளை கேலி செய்து சிரித்தபடி உட்கார்ந்திருக்க அந்த மீட்டிங் அறையின் கதவு தட்டும் சத்தம் கேட்டு இருவரும் சற்று நகர்ந்து அமர்ந்தனர். அர்ஜுனும் ஐஸ்வர்யாவும் உள்ளே வந்தனர். என்னடா என்ன சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும் என்று அர்ஜுன் கேட்க, மார்னிங் சாப்பிட்டுட்டு தான் வந்த மச்சான் என்று சித்தார்த் பதில் சொன்னான். டேய் மணி இப்போ பன்னெண்டாவது, நான் லஞ்சுக்கு என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டேன். என்ன பன்னெண்டாயிடுச்சா, இவ்வளோ நேரம் பேசியே டைம் வேஸ்ட் பண்ணிட்டனோ என்று மனதில் புலம்பிக் கொண்டே மதிய உணவை ஹோட்டலில் ஆர்டர் செய்ய அர்ஜுனுடன் சித்தார்த்தும் சேர்ந்து மொபைலை பார்த்து கொண்டிருந்தான். உணவை ஆர்டர் செய்தார்கள். பின் சோஃபியாவின் காதருகே சென்று டூ மினிட்ஸில் வரேன் என்று சொல்லிவிட்டு அந்த அறையிலிருந்து வெளியே சென்றான் சித்தார்த். ஏனென்று புரியாமல் அமர்ந்திருந்தவள் அருகில் வந்தாள் ஐஷு. ரெண்டும் தம் அடிக்க போதுங்க. ம் பார்த்துருக்கேன், காலேஜுக்கு வெளியே டீ கடைக்கிட்ட பார்த்துருக்கேன் என்று சோஃபியாவும் பதில் சொன்னாள். ஐஸ்வர்யா அவளிடம், நீ இங்கேயே இரு, அவன் வந்துடுவான், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். பின் சற்று நேரம் கழித்து உள்ளே வந்தான் சித்தார்த். லஞ்ச் வரதுக்குள்ளே எப்படியாவது ஒரு கிஸ்ஸாவது பண்ணிடணும் என்று மனதுக்குள்ளேயே சொல்லியபடி அவள் அருகே வந்து அமர்ந்தான். அவள் தண்ணீர் பாட்டிலை திறந்து குடித்து கொண்டிருந்தாள். அவள் இதழ் வழியே அந்த தண்ணீர் அவள் தொண்டை வழியாக ஒவ்வொரு மடக்காக செல்வதை எச்சில் விழுங்கியபடி பார்த்தான். அவன் இதழ் குவித்து பெருமூச்சு விட்டு, சோஃபி தண்ணி குடு என்று அவளிடமிருந்து அந்த பாட்டிலை வாங்கி அவள் இதழ் பதித்த இடத்தில் தன் இதழை வைத்து குடித்து கொண்டு தன் உணர்ச்சிகளை அந்த தண்ணீரால் தகித்து கொண்டிருந்தான். பின் எதுவும் பேசாமல் அவளை ரொமான்டிக்காக பார்க்க அதை உணர்ந்தவள், ஹலோ சீனியர் என்ன என்று தன் இரு புருவங்களையும் உயர்த்தி கேட்க, ம், அழகா இருக்க என்று பெருமூச்சு விட்டபடியே சொன்னான். அவள் வெட்கம் தாங்காமல் தன் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டாள். அவள் அருகே நெருங்கி அமர்ந்தவன் அவள் கைகளை விலக்கி நேராக அவள் கண்களை பார்க்க, சித், என்ன பண்றீங்க, கையை விடுங்க என்று அவன் கைகளுக்குள் இருந்த தன் கையை விலக்க முயன்றாள். எவ்வளவு போராடியும் அவளால் அந்த இரும்பு பிடியிலிருந்து விலக முடியவில்லை. அவளின் இந்த செயலை கண்டு ரசித்தவன் மேலும் அவளை சீண்ட, ஏ சோஃபி, ஒரே ஒரு என்ன ஒரே ஒரு ஒரே ஒரு செல்ஃபிடி என்று கேட்க, என்ன செல்ஃபியா? ஆமாம், நீ என்ன நினச்ச? ம், நான் ஒன்றும் நினைக்கலையே என்று தன் தலையை தட்டி கொண்டாள். பின் இருவரும் சேர்ந்து நிறைய புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். அவளின் தோள்களின் மேல் கை போட்டு கொண்டு போட்டோ எடுத்து கொண்டிருந்தவன் அவள் சற்றும் எதிர்பார்க்காத நேரம் அவள் கன்னத்தில் அழுத்தி முத்தமிட்டான். அவனின் செய்கையால் அதிர்ந்தவள் அவனை விட்டு சற்று தள்ளி அமர்ந்தாள். மீண்டும் அவளை நெருங்கியவனின் நெஞ்சில் தன் வலது கையை வைத்து தடுத்தாள். அவளின் கைகளை பற்றியவன் அவளின் அனைத்து விரல்களுக்கும் குட்டி குட்டி சத்தமில்லாத முத்தம் வைத்தான். அதில் கூச்சம் கொண்டவள் தன் கைகளை இழுத்து கொண்டாள். மேலும் அவள் அருகில் சென்றவன் அவள் முகத்தை தன் இரு கைகளுக்குள் ஏந்தினான். அவள் கண்களை பார்த்து, சோஃபி, I love you D என்று சொல்லி அவள் நெத்தியில் மெல்லிய முத்தம் கொடுத்தான். நேற்று வர நான் லவ் பண்ணுவேன், என் லைஃப் ஒரு பொண்ணால் இவ்வளோ அழகாக மாறுன்னு யாராவது சொல்லியிருந்தா நான் நம்பியிருக்க மாட்டேன்டி என்று சொல்லி அவள் இரு இமைகளுக்கும் வலிக்காமல் மெல்லிய முத்தம் பதித்தான். என் லைஃப்குள்ளே வந்து என் லைஃப்பை இவ்வளோ அழகாக மாற்றினதுக்கு thanks D என்று சொல்லி அவள் இரு கன்னத்திலும் அழுத்தி முத்தம் கொடுத்தான். நம்ம காதலிக்க ஆரம்பித்து ஜஸ்ட் ஒன் டே தான் ஆகுது. நீ என் உலகமாக உயிராக மாறிட்டடி. இது எப்பவும் மாறாது. எனக்கு என்றைக்குமே நீ என் உலகமாக உயிராக இருப்படி. உன் கூட என் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டனா என்று சொல்லி அவள் மூக்கின் நுனியில் குட்டி முத்தம் ஒன்று கொடுத்தான். இனி என் வாழ்க்கை ஃபுல்லாக நான் வாழப்போகிற கடைசி நாள் வர நீ எனக்கு வேணும்டி என்று சொல்லி அவன் அவள் இதழ் நோக்கி குனிகையில் அவர்களின் அறை கதவு தட்டும் சத்தம் கேட்டு இருவரும் விலகினர். யாருடா அது கரெக்டான நேரத்தில் என்று முணுமுணுத்தவன் எழுந்து சென்று கதவை திறந்தான்.
உள்ளே வந்த அர்ஜுன், ஐஷு, செல்வா அவன் முகத்தை பார்த்தனர். அவன் முகபாவனையை வைத்து அவனை கண்டு கொண்டான் அர்ஜுன். என்னடா கரெக்டான டைமில் கதவு தட்டிட்டோமா என்று கேட்க, தன் தலைமுடியை அழுந்த கோதிக்கொண்டு, ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், சும்மா தான் பேசிட்டு இருந்தோம், வாங்க சாப்பிடலாம் என்று அனைவரையும் அழைத்தான். சோஃபி அவன் கொடுத்த முத்தத்தில் தன்னிலை மறந்து சோஃபாவிலேயே அமர்ந்திருந்தாள். அவள் அருகே சென்ற ஐஷு, சோஃபி என்று அவள் தோளை தட்ட அவள் முகத்தை தன் கைகளால் வெட்கம் தாங்காமல் மூடிக்கொண்டாள். இதை கண்ட அனைவரும் நேராக சித்தார்த்தை பார்க்க அவன் திரு திருவென முழித்தான். டே சித், என்னடா பண்ண இவளை என்று ஐஷு அவனை பார்த்து அதட்டலாக கேட்க, ஏ உண்மையாக ஒன்றும் பண்ணல ஐஷு, நான் பார்த்தாலே அவள் சும்மா வெக்கப்படுறா என்று அவன் சமாளித்தான். பின் சோஃபியா எழுந்து ஐஷுவின் அருகே வந்தவள் அவள் காதருகே சென்று, ஐஷு நான் வாஷ்ரூம் போகணும் என்று கேட்க இருவரும் வாஷ்ரூம் சென்று விட்டு வந்து சாப்பிட அமர்ந்தனர். அப்போது செல்வா அவளிடம், என்னம்மா தங்கச்சி, பையன் என்ன சொல்கிறான், ஏதாவது பிரச்சனைனா அண்ணா கிட்ட சொல்லு. ஏ ஆல்ரெடி மூணு அண்ணா இருக்காங்கடா, இதில் ஒருத்தர் போலீஸ் வேற, நீ வேற அடுத்ததா என்று சித்தார்த் கூற, என்ன மூணு பேரா, அப்போது மேரேஜில் சிறப்பான சம்பவம் காத்துட்டு இருக்கு என்று பேசியபடியே சாப்பிட்டு முடித்தனர். சோஃபியா அனைவரிடமும், சரி நான் கிளம்புறேன், டிரைவர் அங்கிள் பிக் பண்ண வந்துடுவார் என்று சொல்ல, என்ன டைம் ஒன் தேர்ட்டி தானே ஆகுதுடி, இன்னும் ஒன் ஹவர் கழிச்சு போ என்று சித்தார்த் கூறினான். அவர்களுக்கு தனிமையை கொடுத்துவிட்டு மற்ற அனைவரும் அந்த இடத்தை விட்டு கிளம்பினர். சோஃபியா அந்த தனிமையை தவிர்க்க எழுந்து சென்று பால்கனி அருகே நின்று கொண்டாள். சோஃபாவில் அமர்ந்திருந்தவன் அவள் பின்னழகை ரசித்து கொண்டிருந்தவன் பின் எழுந்து சென்று நெருக்கமாக அவள் அருகில் நின்றான். அவனின் சூடான மூச்சுக்காற்று அவளின் கழுத்தில் பட்டு அவளுக்கு குறுகுறுப்பு செய்தது. அவளின் பின்புறமாக நின்று கொண்டிருந்தவன் அவளது இடையை இறுக்கி அணைத்து கொண்டான். சீனியர், என்ன பண்றீங்க, விடுங்க என்று அவள் நெளிய, சோஃபி என்று நடுங்கும் குரலில் அவள் பெயரை அழைத்தான். சித், என்னாச்சு, ஏன் வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்று பதறியவாறு அவள் கேட்க, வீட்டுக்கு போறியாடி, எனக்கு நீ வந்தது என் கூட பேசினது எல்லாம் கனவு மாதிரி இருக்கு, எனக்கு இந்த கனவுலேருந்து வெளியே வர இஷ்டம் இல்லை, என் கூடவே இருடி என்று அவளை இன்னும் இறுக்கி கட்டிக்கொண்டான். அவளின் செல்போன் ஓசை அவர்களை பிரிக்க நகர்ந்து சென்று அவள் ஃபோனை அட்டன் செய்தாள். அம்மா, இன்னைக்கு வீட்டுக்கு கொஞ்சம் லேட்டாக வருவேன், கார் அனுப்ப வேணாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போயிட்டு நானே வந்துடுறேன் என்று கூறிவிட்டு அந்த அழைப்பை கட் செய்தாள்.
அவளின் பேச்சிலேயே அவள் தன்னுடன் இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பாள் என்று உணர்ந்து மிகுந்த சந்தோஷம் அடைந்தான் சித்தார்த். அந்த இடத்தில் அதற்கு மேல் மௌனம்தான் காதல் பாஷையானது. இருவரும் கட்டி அணைத்தபடி ஒரு சில நிமிடங்களையும், சோஃபாவில் அவளின் மடிமேல் தலை வைத்து படுத்தபடி ஒரு சில நிமிடங்களையும், அவன் அவளை நெருங்கும் போது அவள் விலகியபடி இருக்க ஒரு சில நிமிடங்களையும் கழித்தனர். சித்தார்த் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த பெரிதும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். பின் மீண்டும் அவளை நெருங்கியவன் அவள் முகத்தை தன் கைகளுக்குள் ஏந்தி அவள் கன்னத்தை வருடியபடி அவளின் இதழில் பார்வையை பதித்து, சோஃபி நீ கிளம்புடி, இதுக்கு மேலே வேணாம், எனக்கு பயமாக இருக்கு, என் கண்ட்ரோல் மிஸ் ஆகுது. அவன் பார்வை பதிந்த இடத்தை அறிந்தவள் சித் என்று அவன் பெயர் சொல்லி அழைக்க அவன் அப்போது அவள் இதழை தன் பெருவிரலால் அழுத்தமாக வருடினான். சித் என்று மீண்டும் அவள் அவன் பெயர் சொல்லி அழைக்க, ம் சொல்லுடி என்று சொல்லியபடியே அவள் இதழ் நோக்கி குனிந்தான். கிஸ்மி சித் என்று அவள் சொல்லி முடிக்கும் முன் அவள் இதழ் அவன் வசம். இருவரின் முதல் முத்தம் நீண்டு கொண்டே இருந்தது. அவள் கன்னத்தை தன் கைகளால் ஏந்தியபடியே அவள் மேல் உதடு கீழ் உதடு என்று மாறி மாறி சித்தார்த் சுவைத்தான். மூச்சு விடவும் மறந்தனர் இருவரும். முத்தம் கொடுத்தபடியே அவள் உதடுகளை மெல்லமாக கடிக்க ஆரம்பித்தான். அதில் அழுத்தமும் கூட்டிக் கொண்டே இருந்தான். அந்த நீண்ட முத்தத்தால் சோஃபியா மூச்சு விட சிரமப்பட்டாள். அவள் வாய் திறந்து பேச முடியாத அளவிற்கு அவள் இதழை அவன் சிறை செய்து இருந்தான். மூச்சு காற்றுக்காக ஏங்கியவள் தன் முகத்தை பற்றி இருக்கும் அவன் கைகளை இறுக்கினாள். அவன் விடாது முத்தம் கொடுத்து கொண்டே இருக்க அவன் கைகளை தட்ட ஆரம்பித்தாள். அதை உணர்ந்தவன் அவள் இதழை விடுவிக்க இருவரும் வேக வேகமாக மூச்சுக்களை உள்ளிழுத்தனர். சோஃபியா மூச்சு எடுக்க கஷ்டப்பட்டதை உணர்ந்தவன் தன் தலையில் தட்டிக்கொண்டு, கொஞ்சம் கூட பொறுமை இல்லடா உனக்கு என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே பக்கத்தில் இருந்த வாட்டர் பாட்டிலை திறந்து அவள் புறம் நீட்டி, சோஃபி இந்தாடி கொஞ்சம் தண்ணி குடி என்று கூற அதை வாங்கி பருகியவள், ஐயோ இனிமே இவர்கிட்ட கிஸ் கேட்காதடி சோஃபி என்று மனதுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டாள். பின் தன் தலையை அழுந்த கோதியவன் அவள் பேக் மற்றும் ஃபோனை எடுத்துக்கொண்டு வந்து, சோஃபி வா போலாம், நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன், இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம் என்று சொல்லி அவள் பதிலுக்கும் எதிர்பாராமல் அவள் கைகளை பிடித்து அங்கிருந்து வெளியே நடந்து வந்தான். வெளியே வந்தவன் தன் நண்பர்களிடம் சொல்லிவிட்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். கீழே வந்து பைக்கை ஸ்டார்ட் செய்தவன் ஏறு என்று அவளை பார்க்க, இல்லை நான் கேப்லேயே போகிறேன். ஏண்டி நான் உன்னை ட்ராப் பண்ணக்கூடாதா? இல்லை அது வந்து என்று அவள் தயங்க, ஏ சத்தியமாக இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண மாட்டேன்டி, நம்பி வா என்று அவள் இடையை வளைத்து அவன் புறம் இழுத்தான். ஐயோ சீனியர் விடுங்க, உங்கள் கூட பைக்கில் வரணும்னு எனக்கும் ரொம்ப நாள் ஆசை. ஆனால் யாராவது பார்த்து வீட்டில் சொல்லிட்டா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும். அதெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சாலும் பரவாயில்லடி. நான் அப்பா கிட்ட போய் உன் ஃபேமிலி டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அம்மா அப்பா ஷாம் கூட வந்து வீட்டில் முறைப்படி சீக்கிரம் பேசுகிறேன். நீ இந்த மாதிரி பயந்து பயந்து என்னை மீட் பண்ண வேணாண்டி. கொஞ்சம் டேஸ் வெயிட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் நம்ம விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னே தெரியல. வீட்டில் யாருமே லவ் மேரேஜ் இல்லை. நானே பொறுமையாக பேசுகிறேன் இதை பற்றி. அதுக்கப்புறம் நீங்கள் அங்கிள் ஆண்டியை கூட்டிகிட்டு வாங்க. ஏய் அட்லீஸ்ட் ஒரு சின்ன பைக் ரைட் டி. அவன் கெஞ்சுவதை பார்த்து அவன் கன்னத்தில் அழுத்தி ஒரு முத்தம் கொடுத்தாள். ப்ளீஸ் சீனியர், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க என்று அவள் கொஞ்ச பிரியவே மனம் இல்லாமல் அவளை கேப் புக் செய்து அனுப்பி வைத்தான். தங்கள் வீட்டிற்கு வந்த இருவரும் பக்கத்தில் யார் இருக்கின்றனர், என்ன சாப்பிடுகிறார்கள் என்று தெரியாமல் தங்கள் அறைக்கு வந்து தனிமையை விரும்பினர். அந்த முதல் முத்தம் கொடுத்த மயக்கத்தில் இருந்து மீள முடியாமல் அதை எண்ணி எண்ணி அதனால் உண்டாகும் உணர்வுக்குள் மூழ்கி போனர். இப்படியே இருவரும் மணிக்கணக்காக செல்போன் காலிலும் மெசேஜிலும் ஒருவரை பற்றி ஒருவர் பேசி புரிந்து கொண்டனர். தங்கள் பேசியவற்றை எண்ணி எண்ணி இருவரும் இரவு நேர தூக்கத்தை தொலைத்தனர். பக்கத்து அருகாமைக்காக ஏங்கி தவித்தனர். இருவரின் தினசரி புகைப்படங்களை பகிர்ந்து கொள்வது என ஒருவருக்குள் ஒருவர் மூழ்கி போயிருந்தனர். காதலே அவர்களின் வாழ்க்கையின் வேதமானது. ஒருவர் மற்றவரின் புகைப்படங்களை ரசித்தபடியே கண்களால் சுவாசித்துக் கொண்டிருந்தனர். தாங்கள் அனுப்பிய காதல் உரையாடல்களை திரும்ப படித்து வெட்கப்பட்டு சிரித்துக்கொண்டு நாட்களை கழித்தனர். தன் காதலியை எண்ணி இரவு நேரம் பக்கத்து தலையணையை இறுக்கி கட்டிக்கொண்டு தூங்க ஆரம்பித்திருந்தான் சித்தார்த். அதற்கு வாயிருந்தால் அழுந்துவிடும் அளவிற்கு இறுக்கி தன் மார்போடு அணைத்து கொண்டான். சாப்பாடு, தூக்கம் தொலைத்து தனிமையை மட்டும் இருவரும் விரும்பினர். காதல் வயப்பட்டவர்களுக்கு மட்டுமே புரியும் இந்த ஏகாந்த நிலை. இப்படியே பத்து நாட்கள் சென்றது. ஞாயிற்றுக்கிழமை இரவு இருவரும் தங்கள் அறையில் ஃபோன் பேசி கொண்டிருக்கும்போது, ஏ சோஃபி, தூங்கிட்டியாடி? இல்லை சீனியர், கேட்டுட்டு தான் இருக்கேன். பக்கத்தில் அண்ணா பசங்க தூங்குறாங்க, அவங்க முழிச்சிக்க கூடாதுன்னு தான் சைலண்ட்டாக பேசிகிட்டு இருக்கேன். ம், பார்க்கணும் போல இருக்குடி, நாளைக்கு மீட் பண்ணலாமா? அச்சோ சீனியர், சான்ஸே இல்லை. Next week seminar class and new project ready பண்ணி சப்மிட் பண்ணணும். அதுக்கு அடுத்த வீக் ட்ரை பண்ணுறேன். ஏ பாவி, மனசாட்சி இல்லையாடி உனக்கு? பார்த்து பத்து நாள் ஆச்சு.
அதான் டெய்லி வீடியோ காலில் பார்த்து பேசுகிறோம்ல சீனியர், உங்களுக்கு போதாதா அது? இருடி, நேரில் பார்க்குற அன்னைக்கு இருக்குது, போதுமா இல்லையான்னு அப்போ சொல்கிறேன் என்று இன்னும் சிறிது நேரம் பேசியபடியே அன்றைய இரைய இரவை கழித்தனர். அப்படியே சிறிது நேரத்தில் தூங்கி போனார். இதோட இந்த எபிசோட் இங்கே முடி முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now from Nila. Thanks for வாட்சிங்.